வணக்கம் நேயர்களே. தினமும் coffee குடித்தால் எங்கள் உடலுக்கு நல்லதா கூடாதா? இது பல பேருக்கு தெரியாது. ஆனால் குடிப்பவர்களை கேட்டால் அது ஒரு எனர்ஜியாக இருக்கும், நல்லா இருக்கும் என்று சொல்லி சொல்வார்கள். ஆனால் இது உண்மையில் கூடாதா நல்லதா என்பது தொடர்பாக ஒரு ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டிருக்கிறது சீனாவிலே. பார்ப்போம் என்ன ஆய்வு என்று சொல்லி. coffee வந்து அதிகமாக நாங்கள் இப்பொழுதும் பரபரப்பான வேலை செய்பவர்களாக இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக ஒரு இடத்தில் அமர்ந்திருந்து வேலை செய்யக்கூடியவர்கள் எங்களில் பெரும்பாலானவர்கள். அலுவலகங்களை எடுத்துக்கொண்டால், திணைக்களங்களாக எடுத்துக்கொண்டால் அமர்ந்து வேலை செய்வார்கள். குறைந்தது ஆறு மணித்தியாலம் என்றாலும் அமர்ந்து வேலை செய்வார்கள். அவ்வாறு நாட்களில் அமர்ந்து ஒரே இடத்தில் வேலை செய்பவர்கள் வந்து ஒரு நாளில் ஒரு தடவை coffee குடித்தால் நீண்ட கால தொற்றாய் நோய்களில் இருந்து தொற்றா நோய்களிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். உயிராபத்து உங்களுக்கு வராது. ஏனென்று சொன்னால் நீங்கள் நீண்ட நேரமாக ஒரு இடத்தில் அமர்ந்து வேலை செய்வதால் ஏற்படுகின்ற தொற்றா நோய்கள், உயிர் வேதியியல் எதிர்வினைகள் என்று சொல்லப்படுகின்ற சில விஷயங்கள், இப்போ எங்களுக்கு தசை பிடிப்புகள், நாரி உழைவுகள், கைகால் உழைவுகள், அது இந்த பிரச்சனைகள் எல்லாம் தொடர்ந்து நாங்கள் ஆறு மணித்தியாலம் ஒரு சீட்டிலிருந்து வேலை செய்கிறோம்னு சொன்னால் கண்டிப்பாக வரும். ஆனால் இந்த coffee நீங்கள் குடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்று சீனா வந்து உறுதிபட தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக அமெரிக்காவைச் சேர்ந்த கிட்டத்தட்ட பதிமூவாயிரம் பேர்கிட்ட வந்து இந்த ஆய்வை பரிசோதனை செய்திருக்கிறது சீனா. அப்போ சீனா வந்து தன்னுடைய ஆட்களை வந்து பரிசோதனை செய்யல, அமெரிக்காவில் இருக்கின்றவர்களை வைத்து செய்திருக்கின்றது. பெரும்பாலும் நாளைக்கு சீனாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களாக இருக்கலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம். அவ்வாறான ஆய்வுகளை மேற்கொண்ட முடிவுகள் தான் coffee வந்து குடிக்கலாம் என்பதாக. ஆனால் எத்தனை தடவை குடிக்கலாம் என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். coffee யில் வந்து அதிக அதிக அதிகமாக நாங்கள் coffee குடிப்பதாலும் பாதிப்பு இருக்கிறது. ஆறு மணித்தியாலம் தொடர்ச்சியாக ஒரே இடத்திலிருந்து வேலை செய்பவர்கள் ஒரு நாளைக்கு ஒருக்கா குடிக்கலாம். இப்போ அரசு நிறுவனங்கள் எடுத்துக்கொண்டால், அரசு அலுவலகங்கள் எடுத்துக்கொண்டால் எட்டு மணித்தியாலம் ஒன்பது மணித்தியால வேலை என்று சொன்னால் ஓகே, லஞ்ச் டைம் போக, டீ டைம் போக, மற்ற நேரமெல்லாம் எப்படியும் அமர்ந்திருந்து வேலை செய்யலாமோ இல்லையோ நாங்கள் அமர்ந்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது இல்லையா, சீட்டில் இரு இருந்தே ஆகணும். அப்படியானவர்கள் வந்து ஒரு coffee குடிக்கலாம், குடித்தா நல்லது, நீண்ட கால தொற்றா நோய்கள் உங்களுக்கு ஏற்படாமல் தடுத்து கொள்ளலாம் என்பதாக உறுதிப்படுத்தப்படுகிறது. எனவே coffee வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய காபின் வந்து மிகவும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் அதிக அளவில் அது குடிக்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. என்றால் வயிற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையும் இந்த coffee க்கு இருக்கிறது. எனவே மிகவும் அளவாக, அதிகமில்லாமல் அளவாக நாங்கள் குடிப்பதால் எங்களுக்கு இருக்கக்கூடிய உயிர் வேதியியல் எதிர்வினைகளிலிருந்து நாங்கள் பாதுகாக்கப்படுகிறோம். எங்களுக்கான உயிராபத்து இல்லாமல் தடுக்கப்படுகிறது. எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல், நோய்களும் இல்லாமல் நாங்கள் வாழலாம் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே coffee பிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இந்த ஆய்வு வெளிவந்திருக்கிறது. எனவே நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு coffee குடிப்பதில் தப்பே இல்லை, குடிக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.